ஜெர்மனியில் மோசடி செய்பவர்கள் போலியான தொலைபேசி அழைப்புகளை பயன்படுத்தி மக்களை ஏமாற்றி அவர்களின் தகவல்களை திருடுகின்றனர். அறியப்படாத அழைப்பிற்கு பதிலளிப்பதன் மூலம் உங்கள் எண் செயலில் உள்ளதாக குறிக்கப்படுகிறது. இது மோசடி செய்பவர்களுக்கு யாரோ ஒருவர் இந்த எண்ணை பயன்படுத்துகிறார்கள் என்பதை கூறுகிறது. இது உங்களை எதிர்கால இலக்காக மாற்றுகின்றது. இந்த தானியங்கி அழைப்புகள் யார் அழைப்பை எடுக்கிறார்கள் என்பதை சரிபார்த்து உங்கள் எண் செயலில் உள்ளதா என்பதை வெளிப்படுத்துகிறது. இதன் பின்னர் உங்களுக்கு அதிகமான மோசடி அழைப்புகள் வரக்கூடும். மோசடி செய்பவர்கள் மக்களை முட்டாளாக்க ஸ்மார்ட் கணினி அமைப்புகளையும் போலி குரல்களையும் பயன்படுத்துகின்றனர். ஒரு வங்கி அல்லது அரசாங்க அலுவலகத்திலிருந்து அழைப்பு வருவது போல அவர்களால் காட்டிக்கொள்ள முடியும். இது உங்களை ஏமாற்றுவதை மேலும் எளிதாக்குகிறது. பாதுகாப்பாக இருக்க உங்களுக்கு தெரியாத எண்களில் இருந்து வரும் அழைப்புகளுக்கு பதிலளிக்க வேண்டாம். அது முக்கியமானதாக இருந்தால் அவர்கள் ஒரு செய்தியை விட்டுச் செல்வார்கள். கவனமாக செயற்பட்டு உங்கள் தொலைபேசி எண்ணை பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது.